நம்பர் விழும். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து கையில் வச்சிருக்கிற செடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சீமை கருவேல மரம். அதாவது நம்ம ஏரியாவில் சீமை உடை அப்படின்னு சொல்லுவாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். இந்த சீமை உடைங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து மனிதனுக்கு வந்து கேடுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து எங்கே வந்து பூமிக்குள்ளே நீர் இருந்தாலும் அந்த நீரை தேடி போய் ஆழமாக போய் வந்து என்ன செய்ய ஒரு சக்தி கொண்ட ஒரு மரம் தான் இந்த சீமை கருவேல மரம். இதனால் நமக்கு எந்த விதமான நன்மையும் இப்போ கிடையாது. ஆனால் பாருங்கள், இது இருக்கிறது எவ்வளோன்னு சின்ன செடியாக இருக்குது. அதனுடைய வேரை பாருங்கள் எவ்வளவு நீளத்துக்கு இருக்குது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர நீர் எங்கே இருக்குதோ அந்த பகுதிகளில் போய் தேடி போய் அந்த நீரை எடுக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த மரம். இந்த மரத்தை வந்து முதல்ல வந்து நம்ம நாட்டில் இருந்தே இதை ஒழிச்சாதான் நம்மளுடைய நீராதாரத்தை காப்பாற்ற முடியும். இப்போ இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த குளங்கள், மற்றபடி வந்து இந்த கால்வாய், நம்ம வீடு, இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் இந்த மரங்கள் வந்து நிறைய இருக்கும். இது ஈஸியாக பரவக்கூடிய ஒரு மரம். அதாவது நீங்கள் இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற மரங்களெல்லாம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். ஆனால் இந்த மரங்கள் அப்படி இல்லை. ஒரு மரத்துல இருந்து ஒரு 10 பழம் பழுத்து அந்த 10 பழத்தோடைய விதைகள் வந்து பரவிச்சுன்னா ஒரு விதை கூட வந்து சோட போகாமல் அவ்வளவுமே இது வந்து முளைக்கக்கூடிய திறன் கொண்டது இந்த இதோடைய விதைகள். இது ரெண்டாவது வந்து மழை நேரத்தில் அதிகமாக முளைச்சிரும். அது மற்ற நேரங்களில் சும்மா இருக்கும். மழை விழுந்த உடனே இந்த இது வந்து அதிகமாக முளைக்கும். இப்போ இது வந்து மழை விழுந்த நேரத்தில் தான் இந்த மரத்தை நம்ம ஈஸியாக அழிக்க முடியும். இப்போ இந்த மரங்களெல்லாம் நீங்கள் இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜேசிபி இந்த மாதிரி ஒரு பெரிய இயந்திரங்களை கொண்டு வந்து தான் இந்த மரத்தை வேரோட பிடுங்க முடியும். அப்போ அது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஆனால் நம்மளுடைய முயற்சி, ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம்னா, இந்த சின்ன மரமாக சின்ன கண்ணாக இருக்கும்போதே நம்ம வந்து என்ன செய்யலாம், ரெண்டு கையால் அதை அப்படியே ஒரு கையால் கூட பிடுங்கி என்ன செய்யலாம், அப்புறப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு இல்லாமல் தான் பெரிய லெவலில் நம்ம வீடுகளாக இருக்கலாம், இல்லை நம்ம தோட்டங்களாக இருக்கலாம், இல்லை நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு சாலை ஓரமாக இருக்கலாம். இப்படி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கான வேலைகள் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரியான சின்ன சின்ன உடைகள் இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம், நீங்கள் கையால் வந்து பிடிங்கிக்கலாம். ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. இப்போ கூட பாருங்க, ஒரு 2-3 உடை இருக்குது, நான் பிடுங்கி காட்டுறேன். ரொம்ப வந்து கஷ்டம் நினைக்கிறாருங்க, கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் மனசு வச்சா நம்மளால எல்லாமே சாதிக்க முடியும். கொஞ்சம் கிட்ட வாங்க சரிங்களா? இந்த மாதிரி ஈஸியாக என்ன செஞ்சிடலாம்.
பார்த்தீங்களா, அந்த மரம் சின்ன மரம் தான். இப்போ இந்த மழை விழுந்தவொடனே தான் ஈஸியாக பிடுங்க முடிஞ்சிச்சு ஒன்று. ரெண்டாவது கொஞ்சம் ஈரமாக இருக்கிறனால பிடுங்க முடிஞ்சு. இதனுடைய ஆணி வேர் எங்கே போயிருக்கு, இதனுடைய பக்க வேர்கள் எங்கே போயிருக்குன்னு பாருங்கள். ஆணி வேரை விட நீளமாக போகுது. ஆணி வேர் வந்து மரத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்குது. ஆனால் பக்க வேர்கள் வந்து என்ன செய்யுதுன்னா, எங்கே நீர் இருக்குதோ அந்த இடங்களை தேடி போகிறதுக்கு இந்த பக்க வேர்கள் ரொம்ப உதவுது. இது கூட இந்த பக்க வேர் கூட நம்ம பிடுங்கும்போது கட்டாயிட்டு, அப்போ எந்த அளவுக்கு இந்த பக்க வேர்களுடைய வளர்ச்சி இருக்கும் பாருங்க. மரத்தை விட இந்த மரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அதை விட அதிகமாக இந்த வேர்கள் வளர்ந்துருக்கு. அப்படின்னா இந்த வேர்கள் வந்து சக்தி கொண்டது. அதாவது எங்கே நீர் இருக்குதோ, இப்போ நம்ம வந்து தோட்டமாக இருக்கலாம், இல்லை ஒரு விவசாய நிலத்துலயா இருக்கலாம். நம்ம நினச்சிருப்போம், நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-20 அடி தள்ளி தானே நம்ம விவசாயம் பண்ணுறோம், நம்ம தென்னை மரம் இருக்குது, நம்ம மாமரம் இருக்குது, இந்த மாதிரி நம்ம மர வகைகள் வச்சுருப்போம். அது நம்ம எவ்வளோ தொலைவில் வச்சுருக்கோம்னு நினச்சிட்டு இருப்போம். இது இருக்கிறது 10 அடியோ ஒரு 20 அடியோ தள்ளி இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க நம்ம தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிறோம், மாமரத்துக்கு தான் தண்ணி பாய்க்கிறோம், ஆனால் ஏன் மரம் வந்து உண்டாகமனுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இவன் 20 அடிக்கு அங்கே இருப்பான். 20 அடியில இருந்து அப்படி ஸ்டா போட்டு உறிஞ்ச மாதிரி என்ன செஞ்சிருவான், பக்க வேர்களை அனுப்பி நீங்கள் விடக்கூடிய தண்ணியை பூரா அளவு போல எடுத்து இவன் ஈஸியாக வளர்ந்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் வைக்கக்கூடிய மரங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம மரம் ஏன் உண்டாகமனுக்கு தண்ணி நல்லா ஊத்துறமேண்டு. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையும் விரைவாக உறிஞ்சக்கூடிய சக்தி கொண்டது இந்த சீமை கருவேல மரம். அதனால் வந்து இதனுடைய இதை புரிஞ்சிருப்பீங்க. இனி நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி சின்ன உடையாக இருக்கும்போது கண்டிங்கன்னா நீங்கள் தயவு செய்து அதை பிடிங்கி அப்புறப்படுத்துங்க. இந்த நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நன்றி.